பாத்தீங்களாடா, முதல்ல ஆம்பளை ஐயோ இருந்தப்ப வீடே நாரிச்சு, இப்ப பொம்பளை ஐயோ வந்த உடனே வீடே களை கட்டிருச்சு. பாத்தீங்களா? எதுலயுமே பொம்பளை கைப்பட்டா தாண்டா ஒரு தனி அழகே வருது.
நீங்க
சுந்தரலிங்கம் இந்த ஊர் பரம்பரை பண்ணையார். அதோட
உங்களை கண்டா ஊரே நடுங்கும். அரசியல் செல்வாக்கு, பணபலம், படைபலம் ஏராளம் இல்ல?
அடேங்க அப்பா, வந்த கொஞ்ச நாளே நம்மளை பத்தி பலமா விசாரிச்சு வச்சிருக்கீங்க. ஆமா, ஏதோ நம்மளை பார்க்கணும்னு சொன்னாப்லையா?
உங்களை நான் வர சொல்லி ஒரு வாரம் ஆகுது.
ஆனா நீங்க வேறமா, எனக்கு இதை விட முக்கியமான வேலை தலைக்கு மேல ஏகப்பட்டது இருக்கு. எதை பாக்குறது எதை விடுறதுன்னே தெரியல. எங்களை மாதிரி ஆளுகளுக்கு 24 மணி நேரம் பத்துறது இல்லம்மா. ஏதோ இன்னைக்கு நேரம் இருந்துச்சு, அதான் வந்து பாத்துட்டு போலாம்னு.
உங்களை நான் ஆபீஸ்க்கெல்லாம் வர சொன்னேன்.
நான் எப்பவுமே வீட்டுல சந்திக்கிறதாங்க பழக்கம். வழக்கமா இந்த மாதிரி ஆபீசர்களை பார்க்க போகும்போது வெறுங்கையோட போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா தப்பித்தவரை வாங்கிட்டு போகணும்னு வைங்க, அதை தப்பா புரிஞ்சுட்டு திருப்பி கொடுத்து அவமானப்படுத்தி வெளியில அனுப்பிச்சிருவாங்க. நீங்க எந்த டைப் நமக்கு தெரியலீங்க. அதனாலதான் அடுத்த தடவை பாத்துக்கலாம்னு சொல்லி வெறுங்கையோட வந்துட்டேங்க.
எனக்கு வெறும் கையோட வரவங்களை தான் பிடிக்கும். ஆமா, கோயில் நிலங்களை நீங்க தானே குத்தகைக்கு எடுத்திருக்கீங்க?
ஆமா, வழக்கமா நாங்க தான் குத்தகைக்கு எடுத்துட்டு இருக்கோம்.
குத்தகைக்கு எடுத்தா குத்தகை பணம் கட்டணும் தெரியுமா உங்களுக்கு?
ஆனா அப்படி ஒண்ணு இருக்குங்களா? நம்ம பரம்பரையில இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி கட்டினதே இல்லைங்களா? அதனால அந்த விஷயத்தை பத்தி நான் கேள்விப்பட்டதே இல்லைங்க.
இன்னும் ஒரு வாரத்துல குத்தகை பணம் கட்டலைன்னா குத்தகை கேன்சல் ஆயிடும்.
இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் ஒரு வேலை இருக்கு. நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
நீங்க நியாயமா கோயிலுக்கு கட்ட வேண்டிய குத்தகை பணத்தை கட்டுவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன்.
என்ன எதுக்குற ஆம்பளை அதிகாரிங்களையே தூசு மாதிரி ஊதி எரிஞ்சிடறவன் நான்.
நான் தூசு இல்ல, அசையாத பாறை.
ஐயோ, அதையும் வெடி வச்சு உடைச்சிடறாங்களேமா. இத பாருங்க, உங்க நிலைமையில இருந்தா அந்த மாதிரி பேச மாட்டேன். புருஷன் எங்கேயோ டெல்லியில வேலை செஞ்சுட்டு இருக்காரு. வாய் பேச முடியாத பொண்ணோட புது ஊருக்கு வந்திருக்கீங்க. ஆண் துணை இல்லாத குடும்பம். இந்த காலத்துல படிச்ச வசதியான பொண்ணுங்களுக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா லட்சக்கணக்கில் செலவாகுது. வாய் இல்லாத பொண்ணை கரை சேர்க்க வேணாங்களா? நீங்க சரின்னு சொல்லுங்க, அந்த பொறுப்பை நான் ஏத்துக்கிறேன்.
குடும்பம் வேற, கடமை வேற. என் குடும்பத்தை காப்பாத்த எனக்கு தெரியும், யாருடைய தயவும் தேவையில்லை. இந்த உருட்டல் மிரட்டல் எல்லாம் பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு. மிஸ்டர், உங்களுக்கு ஒரு வாரம் டைம் தரேன், பயன்படுத்திக்கிங்க.
இந்தா நல்ல தேங்காய் தான் எடுத்துட்டு போ.
பணம் என்ன பணம், கை நிறைய சம்பாதிக்கிறேன், ஒருத்தன் கேள்வி கேட்க கூடாது.
யோ, ஒரு வாரத்துல வாங்கின கடனை திருப்பி தரேன்னு சொன்னேன்ல, எங்க என் பணம்?
ஐயோ வந்துட்டா. நாளைக்கு தரேன்.
10 நாளா எப்ப கேட்டாலும் இதோ அதான சால்ஜாப்பு சொல்றியே, வெக்கமா இல்ல உனக்கு? என் கடை வாடகை மட்டும் கராரா வசூல் பண்றல.
அதாவது நாளைக்கு நான் காட்டுக்கு மரம் இருக்க போறேன், வந்ததும் திருப்பி தந்துடுறேன்.
இத பாரியா, மரத்தை வெட்டினா எனக்கு என்ன, மலையை வெட்டினா எனக்கு என்ன? எனக்கு இப்ப என் பணம் வேணும்.
இந்த பாரு, துணில இருந்து கையெடுத்துருமா. ரோட்ல போறவங்க வரவங்க நிக்கிறவங்க எல்லாருமே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப அசிங்கமா இருக்கும். நான் ஒரு ஆம்பளை இல்லையா?
இத பாரியா, காசை கொடுத்தா தான் விடுவேன்.
அரசாயி, காசு இருந்தா அப்படி அசிங்கப்பட்டு நிப்பனா?
அப்ப எதையாவது அடமானம் வெயி.
அடமானமா? அடமானம் வைக்கிறதுக்கு என்கிட்ட என்ன இருக்கு?
ஏன் போய் சொல்ற? உன்கிட்டதான் அழகா அருமையா ஒண்ணு இருக்கே, அதை வைக்கிறது.
என்கிட்ட ஒண்ணு இருக்கா? எனக்கே தெரியாம.
அரசாயி, நீ புத்திசாலியான பொண்ணுமா. அண்ணா, இப்படி காதை கொண்டாங்க.
அட போயா.
ஏயா முழிக்கிற? புரியலையா? உன் பேரை தாயா சொன்ன.
ஏன் பேரையா?
ஏமா, இவர் பேரை உங்ககிட்ட அடமானம் வச்சாச்சுன்னா நாங்களாம் இவரை எப்படிமா கூப்பிடுறது?
ஏன் பேர் இல்லாதவர்னு கூப்பிடுங்க, இல்லன்னா கோயில் காளைன்னு கூப்பிடுங்க, எனக்கு என்ன? இத பாரியா, இனிமே உன் பேரை சொல்லி யார் கூப்பிட்டாலும் எனக்கு எட்டனா அபராதம் கட்டணும். இனிமே யார் கூப்பிட்டாலும் நீ திரும்பி பார்க்க கூடாது, சரியா? பாயா. ஓய், இத பாரு, எல்லாரும் கேட்டுக்குங்க. இந்த ஆளு உப்பிலியப்பாங்கிற பேரை என்கிட்ட அடமானம் வச்சிருக்காரு. யாராவது கூப்பிட்டீங்க எனக்கு எட்டனா அபராதம் கட்டணும், இல்ல பிச்சு புடுவேன்.
இந்தாப்பா வழிக்கோ ரெண்டு ரெட்டுப்பா.
நம்ம கடையில எல்லாமே வழக்கு தானே.
சபாடா. என்னப்பா இது, வழுக்க எழுதி கேட்டா எடுத்து வச்சிட்டியே. இந்தாப்பா, நீயாவது வழுக்க ஒரு எழுதி விட்டுப்பா. என்ன பாக்குற? என்னங்கடா எழுதி கேட்டா முறைச்சு முறைச்சு பாக்குறீங்க? வர போறனுக்கெல்லாம் எழுதி வெட்டி வெட்டி கொடுக்குறீங்க. நான் காசு கொடுக்கல, நான் ஓசியா கேக்குறேன். வெட்டுடா நாயே நாயே
நாயே நாயே. இதுக்கு மேல வழுக்கையா வேணும்னா உன் தலை தாண்டா வெட்டணும். இதுக்கு மேல வழுக்க உலகத்திலேயே கிடையாதுடா.
அண்ணா அண்ணே வழுக்க வேண்டாம் அண்ணே, தேங்காவது கொடுங்க அண்ணே.
கோவில்ல சூர தேங்காய் போடுவாங்க, பொறுக்கிட்டு போடா போடா. இந்த பார், எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், என் இளநீ கடைக்கு எவன் வந்தாலும் மண்டையில மசுரோட வாங்க. வழுக்கையா வந்தீங்க பொத்து விட்டுருவேன்.
அண்ணே வழுக்காம விடுங்கண்ணே.
இந்த பாரு, இன்னொரு வழுக்க மண்டை பொத்து மூளை உறிஞ்சு போடுவேன்.
அண்ணே விடுங்கண்ணே, விடுங்கண்ணே, கோபப்படாதீங்க, உட்காருங்கண்ணே.
இல்ல அவன் என்ன கேட்கறான்னு பாரு.
ஒரு இளநீ சாப்பிடுறீங்களா? ரொம்ப சூடா இருக்கீங்க.
டேய் காக்கா, எதுக்கு நீ ரொம்ப பறக்குற?
இல்ல ரொம்ப நாளா ஒண்ணு கேட்கலாம்னு இருக்கேன். 2000 ரூபாய்க்கு இளநீ வாங்குறீங்க, 5 ரூபாய்க்கு வைக்கிறீங்க, நல்லா வியாபாரம் ஆகுது. எனக்கு சம்பளம் போக வர்ற லாபத்துல கொஞ்சம் கமிஷன் கொடுக்குறீங்களா?
ஆமா, இது பெரிய ஷேர் மார்க்கெட்டு, கோடி கோடியா வந்து குவியுது. இதுல கமிஷன் வேறயா? வேலை பாடுற.
அண்ணே அது ஊழல்ண்ணே. ஆனா நான் அப்படி கிடையாது. வருஷம் பூரா உங்க கூடவே இருக்கிறவன். மனுஷனை பாக்காதீங்க அண்ணே, மனுஷனோட மறுபக்கத்தை பாருங்க.
டேய், சேவிங் பிளேடு கூட ஒரு பக்கம் சேவிங் பண்ணா மறுபக்கத்தை இன்னொரு நாளைக்கு சேவிங் பண்ணலாம். மனுஷனோட மறுபக்கத்தை வச்சு என்னடா பண்றது? ஆமா, உனக்கு மறுபக்கம் ஏது? எல்லா பக்கம் ஒரே பக்கமா தெரியுது.
ஏ அரசாயி முக்காசாயி முழுசாயி கொஞ்சம் நில்லாத்தா.
என்ன ஒரே அதிகாரமா கூப்பிடுற? பரவாயில்ல, நீ எப்படி கூப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும் உப்பிலியப்பா.
ஏய், என் பேரை சொல்லி கூப்பிடுறது இத கடைசி தடையா வச்சுக்க. உன்கிட்ட வாங்கின கடனுக்கு வட்டி முதலமா கொண்டு வந்திருக்கேன், இந்தா பிடி. இனிமே என் பேரை சொல்லி கூப்பிட்ட பல்ல தட்டி கையில கொடுத்து போடுவேன்.
பரவாயில்ல, ரோஷக்கார ஆம்பளையா தான் இருக்க. இது பாரு, உன் பேரை நான் மட்டும் தான் சொல்லி கூப்பிடணும். அதுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் கேளு, நான் தரேன்.
ஏய், பணம் தராளாம் பணம். சை, வேலையை பாரு, போடி.
யோ, ஒன்னே நினைச்சிட்டு இருக்கிற பொண்ணை விட்டுட்டு போறியே, தப்பு இல்லையாப்பா? டேய் உப்புலியப்பா.
என்ன டேயா? அடிங்க.
அட உப்புலியப்ப.
ஏன்பா உடம்புக்கு என்ன ஆஸ்பத்திரியில இருந்து வர?
ரத்தம் கொடுத்துட்டு வரேன்.
உனக்கு தான் கோயில்ல எல்லாமே கிடைக்குதே, அப்புறம் ஏன் ரத்தத்தை கொடுத்து சம்பாதிக்கிற?
ஒண்ணுமில்லண்ணே, ரத்தம் கொடுத்தா நாலு உயிர் பழைக்குமே, அதுக்கு தான்.
அதுக்கு என்னமா கொடுக்கணும்?
இவன் இதுல மட்டுமா சம்பாதிக்கிறான்? கல்லு உடைக்கிறான், காட்டு வேலைக்கு போறான், தோட்ட காவலுக்கு நிக்கிறான், எது கிடைச்சாலும் விட மாட்டேங்கிறான்.
ஏன்பா நீயோ ஒண்டி கெட்ட, எதுக்கு இப்படி உழுந்து உழுந்து சம்பாதிக்கிற?
அவன் பயிர் சொல்ல மாட்டாங்க. அங்க பாருங்க வெக்கப்படுறது. அவனுக்கு கல்யாண ஆசை வந்துருச்சுங்க. கல்யாணம்னா இந்த காலத்துல சும்மாவா? அதுக்கு பணம் வேண்டாமா?
அதுக்காக இவன் இப்படி ரத்தத்தை கொடுத்தான்னா நாளைக்கு பொண்டாட்டியை சமாளிக்க வேணாமா?
நீங்க சொல்லிட்டீங்க, அவன் கேட்பானா? அநேகமா புழுதிப்பட்டி ஆஸ்பத்திரிக்கு தான் போவான் மறுபடியும் ரத்தம் கொடுக்க. என்ன உப்புலியப்பா, நான் சொல்றது சரிதானா?
ஏய், கதவு மூடுறா, உண்டி என்றாங்கல்ல. என்னையா அது? பெரிய மனுஷன் நீங்களா அப்படி செய்யறது?
தப்புதான் உப்புலியப்பா, என்னை காட்டி கொடுத்துறாதப்பா. சத்தியமா நான் திருடன் இல்லப்பா. சந்தர்ப்ப சூழ்நிலை என்னை இப்படி திருடன் ஆக்கிடுச்சுப்பா.
அட என்னையா பெரிய சந்தர்ப்ப சூழ்நிலை? நேர்மையா வாழ்ந்த நீங்க, கஷ்டத்தை வெளியே காட்டிக்காம கௌரவமே பெருசுன்னு வாழ்ந்த நீங்க இப்படி இப்படியா செய்யறது? அதுவும் கோயில்ல.
என் நிலைமை என்னை திருட வச்சிடுச்சுப்பா. பிரசவத்துக்காக என் வீட்டுக்கு வந்து என் பெரிய பொண்ணோட நகையை ஒரு அவசரத்துக்காக நான் அடகு வச்சுட்டப்பா. நகை இல்லாதனால வீட்டுக்கு போக முடியல. நகை இல்லாம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு புருஷன் துரத்தி அடிச்சுட்டான். நான் எவ்வளவோ முயற்சி பண்ணி நகையை திருப்ப முடியலப்பா. நகை இல்லாதனால வீட்டுக்கு போக முடியாம என் பொண்ணு கை குழந்தையோட கதை இறங்கி நிற்கிறப்பா. எனக்கு வேற வழியே தெரியல. அதனால தான்ப்பா இப்படி ஒரு காரியத்தை செஞ்சுட்டேன். என் மேல கருணை வைப்பா. நீ என்ன போலீஸ்ல காட்டி கொடுத்துட்டீன்னா என் ரெண்டு பொண்ணு அனாதையா நிக்கும்பா.
ஐயா ஐயா, என்ன அது? நான் சின்ன பையன் என் காலில் போய் விழுந்துகிட்டு. இந்த பாருங்க, உங்க நிலைமை நினைச்சா எனக்கு வருத்தமா தான் இருக்கு. கவலைப்படாதீங்க, உப்புளி அப்பனை நம்புங்க, அவன் காப்பாத்துவான். தயவு செஞ்சு இந்த நகை எங்க எடுத்தீங்களோ அங்க கொண்டு போய் வச்சிருங்க. உங்களை நான் காட்டி கொடுக்க மாட்டேன். உங்க நகையை திருப்புறதுக்கு நான் முயற்சி பண்றேன். ஐயா சொன்னா கேளுங்க.
நீ சொல்ற மாதிரி அந்த நகையை திருப்பி கொண்டு போய் வைக்க முடியாது. அப்படி திருப்பி வைக்கும் போது என்ன புடிச்சுக்குவாங்க. அந்த தைரியம் எனக்கு இல்லையப்பா.
திருடும் அது மட்டும் அந்த தைரியம் இருந்துச்சா?
ஐயா
ஐயா வந்து
நீ சும்மா இருடா. நீங்க பேசுறதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
ஐயா ஐயா, என்ன மன்னிச்சிருங்கய்யா. சத்தியமா சொல்றியா, இனிமே இந்த தப்பு வேலையெல்லாம் செய்ய மாட்டேயா. ஐயா, நான் ரெண்டு பொட்ட பிள்ளைக்கு தகப்பையா. நீங்க என்ன ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டீங்கன்னா என் ரெண்டு பொண்ணு அனாதையா தெருவுல நிக்கையா. உங்க காலில் விழுந்து கேட்டுறையா.
தவறியா, நீ எது சொன்னாலும் நான் ஏத்துக்கிறதா இல்ல. எனக்கு என் கடமை தான் முக்கியம்.
ஐயா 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 ஐயா, சொல்றதை கேளுங்கய்யா.
நீ எத்தனை நாள் அப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு யாருக்கு என்ன தெரியும்? டேய் புடிடா, போலீஸ்ல ஒப்படைக்க வேண்டாம். போடா போடா, கொண்டு போங்கடா, போடா.
ஐயா, அட பாவி, அட பாவி, டேய், உன்னை எவ்வளவு கெஞ்சிரண்டா. என் வயசுக்கு மீறி உன் காலில் விழுந்துடா. என்ன காட்டி கொடுத்துட்டேடா பாவி. நீ அனாதை பையதானே, என் பிள்ளைகள்லாம் அனாதையாகிட்டேடா. நீ மனுஷனாடா, நீ அனாதை பையதானடா. டேய், உன்னை பழி வாங்கியே திருவண்டா, உன்னை பழி வாங்கியே திருவன்.
உப்புலி, உப்புலியப்பா,
வாங்கய்யா, உட்காருங்க. போன காரியம் என்னாச்சு?
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. நகையை மீட்டு முருகேச மகட்ட கொடுத்துட்டு அவளையும் அவ புருஷன்கிட்ட சேர்த்துட்டு தான் வர்றேன்.
நகையை அவங்க அப்பா கொடுத்தாருன்னு தானே சொன்னீங்க?
நீ தான் உண்மையை சொல்லக்கூடாதுன்னு என் வாயை கட்டி போட்டு.
இந்த பணத்தை வழக்கம் போல மணி ஆர்டர் பண்ணிருங்க.
இதை நேர்லயே கொடுத்துடலாமே.
வேண்டாங்க, அப்பா பணம் அனுப்புறாருன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறத கெடுக்க வேண்டாம். இதை அனுப்பிச்சிருங்க.
டேய், அங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு சீக்கிரம் ஏத்துங்கடா.
ஏனே லாரியில மாடுகளை எங்கே ஏத்திட்டு போறீங்க?
எல்லாம் கேரளாவுக்கு போகுது.
அப்படியா? கேரளாக்கா? ரொம்ப சந்தோஷம். இந்த பாருங்க, இந்த உள்ள நிக்கிறதே லட்சுமி, ரொம்ப சாது. அதுக்கு எள்ளு புண்ணாக்குனா உசுறு. இந்த முன்னாடி நிக்கிறது ஆண்டாளு, கொஞ்சம் முரட்டுத்தனம், ஆனா தீனி அதிகமா போடணும். அந்த லாரியில இருக்கு பாருங்க.
ஏப்பா இதெல்லாம் இவன்கிட்ட ஏன் சொல்லிட்டு இருக்க நீ?
என்னன்னு இவங்க பண்ணைக்கு தானே போகுது.
பண்ணைக்கா? இதெல்லாம் கேரளாவுக்கு அடிமாட்டுக்கு போகுதுப்பா.
என்னது அடிமாட்டுக்கா?
டேய், அது சரியா எடுத்து புடிச்சு கட்டுங்கடா, கீழே கீழே விழுந்துற போகுது. வேலை
ஏங்க நீங்களும் இந்த ஊருக்கார தானே? கோயில் மாடுகளை இப்படி அடிமாட்டுக்கு அனுப்புறீங்களே, இது நியாயமா?
இதுல என்ன அநியாயம் கண்ட? மாடுகளுக்கு மார்க்கெட் இருக்கு, நாங்க விக்கிறோம்.
ஏங்க இந்த ஊரே சாமியா கும்பிடுற இந்த மாடுகளை கேவல காசுக்காக கொலகாலத்துக்கு அனுப்புறீங்களே, இந்த பாவம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் போகாதுங்க.
ஏய், ஏலம் எடுக்கிறதுக்கு முன்னால வேணா அது கோயில் சொத்து, ஏலம் எடுத்ததுக்கு அப்புறம் அது என் சொத்து. அது என் இஷ்டத்துக்கு என்ன வேணா பண்ணுவேன், அதை கேட்க உனக்கு உரிமை கிடையாது.
இல்ல, நான் விட மாட்டேன். நான் வளர்த்த மாடுகளை சாக விட மாட்டேன், சாக விட மாட்டேன். இந்த லாரி போக விட மாட்டேன்.
ஏய், அவனை அடிச்சு தூக்கி எறிங்கடா, வண்டி விடுங்கடா.
ஆமா, நாம ஏலத்துக்கு விட்ட கோயில் மாடுகளை அந்த பண்ணையார் அடிமாட்டுக்கு வித்துட்டாருமா.
என்ன அடிமாட்டுக்கா?
ஆமாமா, இந்த மாடுகளை கண்ணு கண்ணா வளர்த்தவன் நானும். இந்த ஊரே அதுகளை மாடுகளை நினைக்கிறது இல்ல. உப்புளியப்பன் பேர் வச்சுதான் கூப்பிடுறாங்க. பக்தியா நேர்ந்து விட்ட மாடுகளை இப்படி அடிமாட்டுக்கு அனுப்புறாங்களே, இது நியாயமா?
மாடுகளோட எண்ணிக்கை அதிகமாயிடுச்சுன்னா அதை ஏலம் விடுற அதிகாரம் தான் நமக்கு இருக்கு. அதை எதுக்காக கொண்டு போறாங்கன்னு கேட்கறதுக்கு நமக்கு உரிமை இல்லப்பா. சரி சரி, நடந்தது நடந்து போச்சு. அடுத்த தடவை ஏலம் விடுறப்போ அதை பத்தி யோசிப்போம். முதல்ல நீ போய் துணி மாத்து போ.
என்னடா வேலை வெட்டிக்கு போகலையா? குட்டி போட்ட நாய் மாதிரி இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்க.
என்னென்ன பண்ண சொல்ற? அன்னைக்கு வந்து வேலை கட்டேன், தரவே மாட்டேன்ட்டாரு. நீயாச்சும் ஒரு வார்த்தை சொல்லி ஒரு ஓரமா உட்கார வைக்கப்படாதா?
அட போடா, நானே சம்பளம் கூட கிடந்து கொடுக்க மாட்டேன்ட்டான்.
ஆமா, இவ்வளவு சம்பாதிக்கிறாரு, இதை வச்சு இந்த ஆளு என்ன பண்ண போறாரு?
அட தவிச்ச வாய்க்கு இளநீ சாப்பிட வராங்க, அவங்களுக்கே ஏட்டா குறைச்சு கொடுக்க மாட்டேங்கிறான்டா. வடிவேலு, இந்த காலத்துல நல்லது காலம் இல்ல, அநியாயத்தை அநியாயத்தால தான் கேட்கணும். ஒண்ணு செய்வோமா?
என்ன
காலை கொடு. என்ன வர லாபத்துல ஆளுக்கு பாதி.
அண்ணே, எல்லாம் கொஞ்சம் கண்டுபிடிச்ச மாட்டாரா?
அட அந்த ஆள் கணக்கு தெரியாதுடா, பள்ளிக்கூடத்து பக்கமே ஒதுங்கினது இல்ல, ஏதோ அதிர்ஷ்டம் கொட்டிக்கிட்டு இருக்கு. வர்றதுல ஆளு போய் பாத்துக்கிறோமே.
ரொம்ப சௌகரியமா போச்சு. அண்ணே வராரு,
அப்புறம்ப்பா உன் மாமா சிங்கப்பூர்ல இருந்தாரு, என்னாச்சு?
வந்துகிட்டு இருக்காரு.
அப்படியா, சந்தோஷம்.
ஏய், என்னடா கருப்பர்கள் மாநாடா?
டேய் அண்ணன் சிகப்புடா, சட்டையை பத்தியா?
ஆமா ஆமா,
ஏய், நக்கல் வேண்டாம், என்ன பேசிட்டு இருந்தீங்க?
இல்லண்ணே, இவன் மாமா சிங்கப்பூர்ல இருக்காரான், பணம் அனுப்புற தொழில் செய்யணும்னு சொன்னாரா, அதான் என்ன தொழில் செய்யலாம்னு என்கிட்ட கேக்குறான்.
என்னடா எவனை கேட்டாலும் சிங்கப்பூர்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க, ஜெர்மன்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க, அமெரிக்காவில இருந்து வருது, துபாயில இருந்து வருதுங்கிறீங்க. அப்ப நம்ம நாட்டுல பணமே இல்லையா? இருந்த பணம் எல்லாம் என்னடா ஆச்சு?
சின்ன பையன் கேக்குறான், நல்ல வார்த்தை 4 வார்த்தை சொல்லுங்கண்ணே.
கோயமுத்தூர் லட்சுமி மில்லுக்கு பக்கத்துல 100 ஏக்கர் நிலம் காலியா இருக்கு. அத வாங்கி ஒரு மில்லு கட்ட சொல்றியா?
அண்ணே, என்ன நீங்க
என்னடா நன்னு முண்டா பலிக்கு சோப்பு வாங்க காசு இல்லாம இது நாயே. இதுக்கு என்ன தொழில் தெரியும்? டேய், எந்த தொழிலையும் செய்யலாம், ஆனா அதுல ஒரு நேர்மை இருக்கணும். என்ன பட்டுமா? டேய், கண்ட நேரத்துல கண்ட இடத்துல நின்னு பேசிட்டு இருக்காதீங்க, காத்து கருப்பு வரும், அடிச்சிடாதீங்க.
என்னடா அடிச்சிருவோமா?
அடிச்சிட வேண்டியதான்.
நகரு.
லட்சுமி திறந்துருவோமா? என்னது மடியில பாலை காணோம்? டேய் முனிசாமி, என்னடா அது நல்லா கறக்கிற பசுல பாலே வர மாட்டேங்குது?
என்னண்ணே?
கறந்துட்டீங்களா?
நாங்க இருக்கலையாண்ணே.
அப்புறம் பால்லாம் எங்கடா போச்சு?
அரசாயி, ஒரு எட்டனா குறைச்சு கூடாதா?
முதல்ல காசை வை. வை. இந்த அண்ணையில போய் பால் வாங்கினேன்னா லிட்டருக்கு 5 ரூபா 6 ரூபா. இந்த அரசாய் விக்கிற பால் 3 ரூபா தான். இதுக்கே மோஞ்சிருக்கிறிய, காசு வை நீ.
இதோ வச்சிருக்கேன்.
போ போ போ. ஆமாமா, 1/2 லிட்டரு. கடன் கிடன் யாராச்சும் சொன்னீங்க எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். ஆமா சொல்லிவிட்டேன்.
1 லிட்டர்.
அடுத்தாள் வா.
ஏய் நிறுத்து. ஆமா, ஊருக்குள்ள நீ இப்பதானே வந்த, அதுக்குள்ள உனக்கு இவ்வளவு பால், அதுவும் சுத்தமான பசும்பாலு. ஏய் மரியாதையா சொல்லு, எங்கிருந்து வருது இந்த பால்?
தோட்டத்துல போய் பாரு, பால் எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியும்.
ஓஹோ, உள்ள இருந்து வருதா?
ம்.
பாக்குறேன் பாக்குறேன்.
ஐயோ தர்மா வந்துட்டேன்.
மடியவே காணோம். இதான் படிப்படியா பால் கறக்கிற மாடா?
மாடா இது காம தேனுயா தெய்வம். ஆத்தா மன்னிச்சிருமா, இந்த ஆள் தெரியாம சொல்லிட்டாரு, மன்னிச்சிரு தாயே.
இப்படி ஒரு மாட்டுக்கு காவலுக்கு ஒரு ஆளா?
அட போங்க சாமி, மாடு எப்ப சாகும் தோல் எப்ப கிடைக்குன்னு காத்துக்கிட்டு இருக்கேன்.
அட பாவி, உன் தோலை உரிச்சு 7 தவள் கட்டிடுவேன்.
ஐயோ
அப்பாடா. ஏப்பா, இளநீ சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்களே, வாஸ்தவமா?
நீங்க இளநீ சாப்பிட்டா எங்க கடைக்கு நல்லது, சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது.
ரொம்ப தமாஷா பேசுறீங்க. ஆமா, இளநீ சாப்பிட்டா எமனோட பாசக்கயிறுல இருந்தே தப்பிச்சிடலாம்னு சொல்றாங்களே, உண்மையா?
அது பாச கயிறோ மோச கயிறோ தெரியாது. ஒவ்வொரு நாளும் இளநியை கயிறு போட்டு தான் இழுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும்போது கால்ல கைத்தை கட்டிட்டு ஏறி இளநீ இறக்கிற பாடு எங்களுக்கு தான் தெரியும்.
சரி சரி, ஒரு இளநீ வெட்டுப்பா.
டேய், சாருக்கு ஒரு இளநீ வெட்டி கொடு.
ஆ?
ஆமா, இளநீல தண்ணி இருக்குமா?
பின்ன இளநீல என்ன தயிரா இருக்கும்? டேய், இதுக்கு முன்னால இளநீ குடிச்சிருக்கியா? இளநீ என்ன சைஸ் ஆகுது உனக்கு தெரியுமா? 5 ரூபாய்க்கு இளநீ வாங்கிட்டு 5000 கேள்வி கேக்குறீங்க. இதுக்கு தான் தொழிலை மாத்திக்கலாம், கீழே வியாபாரம் வேண்டாம், மரத்து மேலே வச்சுக்கலாம்னு சொன்னா கேட்டியா நீ?
இருங்கண்ணே, இப்பதான் எல்லாம் செட் ஆகிட்டு இருக்கு.
செட் ஆயிடுமில்ல?
சரியா போயிரு எல்லாம்.
சரியாயிடுமில்ல? நான் எதுக்கு சொல்றேன்னா, எந்த தொழிலை செஞ்சாலும் சுத்தமா சரியா செய்யணும்.
ஆமா கண்டிப்பா.
பையன் நம்ம மேல ரொம்ப விசுவாசம், கடைக்காரன் நல்லா இருக்கணுமேன்னு இப்பதான் வேண்டிக்கிறேன்.
இருட்டு இருட்டும்.
ஏய், யார் பால் கறக்கிறது? அடி, ஏய் நில்று, ஏய் அடி சிரிக்கி, ஏய் ஓடா நில்லு, ஏய் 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 நில்லு, இந்த பாரு போடா, ஏய் ஏய் நில்லு நில்லு, உன்னை விட்டுருவனா?
ஐயோ, கைய விடியா.
ஏய் ஏண்டி, கோவில் மாட்டு பாலை திருடி வியாபாரமா பண்ற திருட்டு சிரிக்கி. உன் நோஞ்சா மாடை பார்க்கும் பொழுதே நினைச்சண்டி நீ ஏதோ தில்லு முள்ளு பண்ண போறேன்னு புரிஞ்சு போச்சு. அண்ணே பெரியசாமண்ணே, முனியாண்டி அண்ணே, குப்புசாமண்ணே, இங்க ஓடியாங்க. அக்கா முனியமக்கா இங்க வாங்க. நம்ம பண்ணையில இருக்க பாலெல்லாம் வத்தி போச்சுன்னு சொன்னேன்ல, வத்தி போன பால் எங்க இருக்குன்னு வந்து பாருங்க. அட சீக்கிரம் வாங்க. எப்ப பார்த்தாலும் இந்த பொண்ணுகிட்ட வம்பு சண்டை போடுறேன் வம்பு சண்டை போடுறேன்னு சொல்லுவீங்களே, இப்ப கையும் களவுமா பிடிச்சிருக்கேன் பாருங்க.
அண்ணே, இந்த ஆள் பொய் சொல்றாரு. அனாதையா இந்த ஊருக்கு பொழைக்க வந்தவனா சாணி எடுத்து விரட்டி தட்டி வைக்கலான்னு போன என்ன போய் பால் திருடின்னு அபாடமா பழி போடுறாரு.
பழி போடுறேனா? அண்ணே நீங்களே சப்ப பாருங்க.
இங்க கொண்டாமா.
இந்தாங்க அண்ணே, நல்லா பாருங்க.
என்னப்பா இது? எங்க பாலு?
அடிப்பாவி, இவங்களை கூப்பிடுறதுக்கு முன்னாடி செம்பு நிறைய பால் இருந்துச்சு, என்ன பண்ண?
அத காய்ச்சி தயிராக்கி கடைஞ்சி வெண்ணையாக்கி அதை எடுத்து நெய்யுருக்கி சீமைக்கு கப்பல்ல அனுப்பிச்சிட்டேன். அண்ணே, இந்த ஆள் அந்த ஊருக்கு வந்ததுல இருந்து என்ன விரட்டுறதுலயே குறியா இருக்கு.
என்னப்பா இது? ஏன் எப்ப பார்த்தாலும் அந்த பொண்ணுகிட்டே வம்புக்கு போற?
பாவம்பா, அதுவும் உன்னை போல ஒரு அனாதை, அதுலயும் பொம்பளை பிள்ளை, அதை போய் இப்படி சங்கடப்படுத்தலாமா?
சின்னஞ்சிறுசுங்க இப்படித்தான் விளையாடுவாங்க. இந்தாப்பா சொம்பு, நமக்கு எதுக்கு வம்பு?
ஆமா, நல்ல ஜோடி சேர்ந்துக்கிட்டாங்க போங்க.
அட வாங்கயா போலாம்.
இவங்களை நீ ஏமாத்திட்ட. ஆமா, செம்புல இருந்த பாலை கீழே கொட்டிட்டியா?
யோ, நீ ஆள் தான் வளர்ந்திருக்கியே தவிர உனக்கு எது வேலை செய்யணுமோ அது வேலை செய்யல. வாயுள்ள பிள்ளை பொழைச்சிக்கோன்னு நீ கேள்விப்பட்டதே இல்லையா?
இன்னைக்கு நீ தப்பிச்சுக்கிட்ட, நீ ஒரு நாள் என்கிட்ட மாட்டுவ. இந்தா உன் செம்பு.
ராசா கைய வச்சான் இது ராங்கா போனதில்லை.
யோ வைத்திர, அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அங்க அரசாயி வயிற்று வலி தாங்க முடியாம வலியால துடிச்சுக்கிட்டு இருக்கு. நாங்க வந்து மூலிகை தேடிக்கிட்டு இருக்கேன்.
என்னது, அரசாய்க்கு உடம்பு சரியில்லையா? யோ இந்த வரேன்.
ஆமா, அரசாய்க்கு என்ன?
நேத்து ஏதோ சாப்பிடக்கூடாத சாப்பிடுச்சு போல் இருக்கு. வயத்து பொறுமல் ஒரே ஏப்பமா விட்டுக்கிட்டு இருக்கு.
அடி சக்க வைத்தியர, இத மூலிகையால குணப்படுத்த முடியாது, நான் மருந்து தரேன்.
என்ன மருந்துன்னு பணத்தை கொடுக்குற?
அண்ணே, அரசாய்க்கு உடம்பு சரியில்லை, வாங்க எல்லாரும் வாங்க வாங்க. அண்ணே, அரசாய்க்கு உடம்பு சரியில்லை, வாங்க. யோ வைத்தியர, சும்மா வாயா.
அம்மா,
அட வாங்கண்ணா. அரசாயி, என்னமாச்சு? ஒண்ணும் பயப்படாத, உனக்கு ஒண்ணும் ஆகாது. வைத்தியரை கூட்டிட்டு வந்திருக்கேன் பாரு. யோ பாரு அண்ணா.
ஆமா, கண்ணை நீட்டு, நாக்க காட்டு.
யோ என்ன அது?
ஆமா, கண்ணை காட்டு, நாக்க நீட்டுமா?
கைய பிடிச்சு பாரியா. அட அங்கயா. அரசாய்க்கு என்னாச்சு?
என்ன ஆச்சா?
யோ ஐயோ, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? என்னாச்சு இவளுக்கு?
அரசாயி அனாதை, கல்யாணமாகாத பொண்ணு, அவளுக்கு என்னாச்சு?
நேரத்தை வீணாக்காதையா, விஷயத்தை போட்டு ஓட.
உடைக்கிறேன் முண்டம், உடைக்கிறேன். அரசாய்க்கு ரெட்டாடி சரிதானா?
யோ, அந்த பொண்ணை பார்த்தா ஒத்த நாடி மாதிரி இருக்கு, ஒல்லியா உடசலா இருக்கு, நீ என்ன ரெட்ட நாடிங்கிற?
வாய கிழிக்காதய்யா.
அறிவு கெட்டவங்களா? ரெட்ட நாடின்னா கர்ப்பம்.
அரசாயி, நீ ஒண்ணும் பயப்படாதம்மா, நாங்க இருக்கிறோம். உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கணும் யாருன்னு சொல்லு. அந்த அயோக்கிய பல சும்மா விடக்கூடாதுமா. அவனை பஞ்சாயத்துல நிறுத்தி நானே சவுக்கால அடிச்சாதான் எனக்கு மனசு நிம்மதியாகும். யாரு சொல்லுமா?
சவுக்கல்ல அடிப்பீங்களா?
சந்தேகமே வேணாம், அவனை அடிச்சு தோலை உரிச்சு காட்டுறேன்.
யாருமா அவன்? எங்க இருக்கான் சொல்லுமா?
அவரு இங்கதான் இருக்காரு.
இங்கயா? யாருமா சொல்லுமா?
இவர்தான்.
அடிப்பாவி, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனே கடிக்கிறியா? ஓங்கி அரைஞ்சா ஒரு புல்லு கூட இருக்கா, ஜாக்கிரதை.
நிறுத்துப்பா உப்பிலியப்பா, ஒரு அனாதை பொண்ணு இந்த கதிக்கு ஆளாக்கிட்டியே.
யோ சும்மா நிறுத்துங்கயா. அந்த சிரிக்க சொன்னு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் ஒண்ணும் அப்படிப்பட்ட ஆள் இல்ல.
அந்த பொண்ணே சொல்லுது, எப்படி நம்பாம இருக்க முடியும்?
ஐயோ பைத்திரியா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், எப்படியாவது உண்மையை சொல்லி என்ன காப்பாத்துங்க.
பாத்தீங்க, விளையாட்டு வணையம் ஆயிடுச்சுல்ல. யோ, எல்லாரும் நல்லா கேட்டுங்க ஐயா. அரசாயி கர்ப்பம் இல்லை. உப்புலியப்பன் அதை கலாட்டா பண்ண சொல்லி என்கிட்ட சொன்னான். அதுக்காக ஒரு பொய்ய சொன்னேன். அரசாயி அஜீரணம் ஆயிட்டான்.
என்னது?
அரசாயிக்கு அஜீரணம், அவ்வளவுதான்.
வைத்தியரே, அவன் தான் விளையாட்டு பிள்ளை. ஒரு பொண்ணு கர்ப்பம் மாட்டாலும் விளையாட்டு விஷயமா? சுத்த அறிவு கிட்டத்தனமா இருக்கு. எந்திரியா. வயசான காலத்துல.
இருடா, பையன் எடுத்துக்கிறேன். அரசாயி ஒரு முறுக்கு மருந்து கொடுத்து அனுப்புறேன்.
யோ.